வள்ளுவர் வந்து சிந்தனையால ஒரு அதிசயம் அப்படின்னா சிலையாலையும் ஒரு அதிசயம்தான். இங்க பாருங்க, கடலுக்கு நடுவுல எந்த அஸ்திவாரமும் இல்லாம இவ்வளவு பெரிய வான் உயரத்துக்கு ஒரு சிலை. நம்மள அப்படியே துளைக்கும் அந்த கேள்வி, எப்படிடா இது நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி நிக்குது, என்ன நடந்துச்சு இப்படின்னு அந்த கேள்விகள் துளைச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு அதோட தகவல்கள் எல்லாம். இங்க பாருங்க, இந்த இது ஒரு சின்ன குன்று தான் கடலுக்கு நடுவுல இருந்திருக்கு. அதை வந்து மனிதர்களை வச்சு உளியை வச்சு உடைச்சு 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 ஒரு சமதளமா ஆக்கி அது மேல எந்த அஸ்திவாரம் இல்லாம வெறும் கருங்கற்களாலேயே கொண்டு இந்த முழு சிலையும் கட்டப்பட்டிருக்குது. எந்த பிடிப்பும் எந்த சுவரும் கிடையாது, எந்த சப்போர்ட்டும் இல்லாம அந்த சிலை அப்படி நைன்டி டிகிரியில நிக்குது. ஒரு போல்ட்டு ஒரு நட்டு கூட யூஸ் பண்ணப்படல. முழுக்க ஒரு மரபு சார்ந்த தொழில்நுட்பத்துல ஒரு இன்டர்லாக் சிஸ்டம்னு ஒரு கல்லு மேல ஒரு கல்லை லாக் பண்ணி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து தண்ணி உள்ள போகாம இருக்கிறதுக்கு அதுக்காக சிமெண்ட் சாந்து மட்டும் கொண்டு பூசியிருக்காங்க. மற்றபடி வேற எந்த நுட்பங்களும் இதுல இந்த கல்லை வைக்கிறதுல அடுக்கிறதுல வேற நுட்பங்கள் இல்லை. இது மரபு சார்ந்த நுட்பங்கள் தான் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா, இது இன்னும் இது இந்த சிலை வந்து செய்யறது ஏன் பெரிய சவால் அப்படின்னா, ஒரு ஒரு கல்லுல ஒரு பாறையில குடஞ்சு குடஞ்சு ஒரு சிலையை செய்யறது. குடைவரை கோயில்கள் பார்த்திருக்கோம், குடைவரை சிலைகளை பார்த்திருக்கோம். ஆனா இது அப்படி இல்லை. இது வந்து ஒரு பாறை மேல இன்னொரு பாறை, சொல்ல போனா ஒரு மலை மேல இன்னொரு மலையை நிறுத்துற மாதிரி கொண்டு வந்து, அதுவும் உடைச்சு உடைச்சு தனித்தனியா கொண்டு வந்து கொண்டு வந்து துண்டு துண்டா கொண்டு வந்து ஒரு முழு மலையை உருவாக்குறது அப்படின்னு எவ்வளவு பெரிய சவால் பாருங்க. அதை செஞ்சிருக்காங்க. அது வந்து தஞ்சை தஞ்சாவூர் பெரிய கோயில் இது மாதிரியான ஒரு நுட்பம் கொண்டது. அங்க வந்து ஒரு மண் தளம் அப்படிங்கறதுனால மண் சாரம் போட்டு கல்லுகள்லாம் மேல ஏத்திட்டாங்க, வட்ட வடிவ சாரம் போட்டு. ஆனா இங்கே அந்த நுட்பத்தை பயன்படுத்த முடியாததற்காக பெரிய பெரிய பனை மரங்கள் வச்சு அந்த செயின் செயின் மூலமாக ஒரு கிரேன் மாதிரியான நுட்பத்தை பயன்படுத்தி கற்கள் மொத்தம் மேலே ஏத்தி ஏத்தி கட்டியிருக்காங்க. நினைச்சு பார்க்க இப்ப பிரமிப்பா இருக்கு. அப்படியே இந்த பனை மரங்கள் ஒவ்வொன்றும் எட்டு டன் எடையை தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிற நுட்பத்துல வடிவமைச்சிருக்காங்க. இங்க வந்து மொத்தம் மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஓரு கல் இருக்கு. மொத்த சிலையிலையும் கீழே இருந்து நூத்தி முப்பத்தி மூணு அடியிலையும் ஏழாயிரம் டன் எடை கொண்டது. ஒவ்வொரு கல்லும் மூணுல இருந்து எட்டு டன் எடை கொண்டது. இந்த நுட்பம் என்ன அப்படின்னா, இந்த சிலையை செஞ்ச, அதாவது இந்த சிலையை நிர்மாணிச்ச கணபதி ஸ்தபதி வந்து இது வந்து திராவிட கட்டுமான நுட்பமான அந்த கதலிகா கரணம் அப்படிங்கிற நுட்பம். அது அப்படின்னா அது இந்த வாழை மரம் வந்து ஒரு ஒரு பட்டைக்கு மேல இன்னொரு பட்டை, ஒரு லேயருக்கு மேல இன்னொரு லேயர்னு ஒரு மரம் உருவாகி வலுவா நிக்கிற மாதிரி இங்கேயும் அந்த நுட்பம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. திருவள்ளுவருடைய சிலை வெளியில பாக்குறீங்க இல்லையா, இது ஒரு லேயர் அப்படின்னா இதே மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு லேயர் இருக்கு. இந்த ரெண்டு லேயருக்கு நடுவுல தான் சில இணைப்புகள் கொடுத்து சில கல்லுகளை வச்சு ரெண்டையும் ஒட்டியிருக்காங்க. அதுலதான் நிக்குது. இது இது வந்து ஒரு முக்கியமான ஒரு நுட்பம். இவ்வளவு வருஷங்களுக்கும் சுனாமியை தாங்கி நின்னார் வள்ளுவர் அப்படின்னு பெருமையா பேசுறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த நுட்பம் பெரிய அளவுக்கு கை கொடுத்திருக்கு. பத்து வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் பத்து வருஷம் கணபதி ஸ்தபதி தலைமையில ஐநூறு சிற்பிகள் பணி ஒர்க் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட தஞ்சை பெரிய கோயிலோட ஒர்க் பணி மாதிரி தான் இது. என்ன அது தரையில கட்டினாங்கன்னா இது கடல்ல கட்டியிருக்காங்க. இதுல என்ன ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான அம்சம்னா, அந்த சிலையில இந்த ரொம்ப தத்துவார்த்தமாக ரொம்ப சுவாரஸ்யமானது என்னன்னா, இந்த மொத்த பீடத்தோட சேர்த்தா நூத்தி முப்பத்தி மூணு அடி, தனியாக இல்ல, பீடம் முப்பத்தெட்டு அடி, மேல இருக்கக்கூடிய சிலை வந்து தொண்ணூத்தஞ்சு அடி, ரெண்டும் சேர்த்தா நூத்தி முப்பத்தி மூணு. இதுல அந்த அந்த முப்பத்தெட்டு அடி என்ன கணக்கு அப்படின்னா, அறத்துப்பால் வந்து அறத்துப்பாலுடைய அதிகாரம் முப்பத்தெட்டு அதிகாரம் கொண்டது. அதன்படி கீழே முப்பத்தெட்டும், அதுக்கு பிறகு பொருள் காமத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால், மேல தொண்ணூத்தஞ்சு அடி. எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு இன்பத்துக்கும் அடிப்படையாக பீடமாக அறம் தான் இருக்கணும். யாருக்கும் அறம் தான் பீடமா இருக்கணும். எந்த அரசுக்கும் ஆகட்டும், எந்த குடும்பத்துக்காகட்டும், எந்த நாட்டுக்காகட்டும் அறம் பீடமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கம் அப்படிங்கிற ஒரு ஒரு தத்துவார்த்தமான ஒரு பொருள் இதுக்குள்ள இருக்கு. அது வந்து அந்த பொருள் தெரியும் போது வள்ளுவருடைய உருவம் இன்னும் பிரம்மாண்டமாகுது. இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த மொத்த உருவம் தொண்ணூத்தஞ்சு அடியிலையும் வள்ளுவருடைய கால், அப்புறம் அவருடைய தொடை, இடுப்பு, மார்பு எல்லாமே வந்து ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பத்து பத்து பாடல் இருக்கிறதுனால பத்தின் மடங்காகவே பத்து அடிக்கு காலு, அப்புறம் இருபது அடிக்கு வயிறு, அப்ப தலைக்கு போயிட்டுனா அது ரெண்டரை அடியாக, இப்படியாக பத்தினுடைய மடங்கள் அது பத்தினுடைய பிராக்ஷன்லயே வந்து இந்த சிலையை நிர்மாணிச்சிருக்காங்க. இதுல இன்னும் உச்சம் என்ன தெரியுமா, வள்ளுவர் அவருடைய வலது கரத்துல மூணு இப்படி வச்சிருக்காரு, இப்படி இல்ல இப்படி. இந்த மூணுங்கிறது முப்பால் அப்படிங்கிற ஒரு பொருளை குறிக்கலாம். இடது கையில வச்சிருக்க ஓலைச்சுவடி தான் ரொம்ப முக்கியம். அந்த ஓலைச்சுவடியில அதுவும் கல்லாலே செஞ்சிருக்காங்க. அது பத்து அடி நீளம் கொண்டது. அதுல வந்து திருக்குறள்னு எழுதியிருக்கு. அந்த ஓலைச்சுவடி வழக்கமாக கட்டப்பட்டிருக்கும். எங்கேயோ மியூசியம்ல பாத்தீங்கன்னா இங்க ஓலைச்சுவடி கட்டு அவிழ்க்கப்பட்டு விரித்த நிலையில இருக்கு.
அது வந்து ரெண்டாயிரம் வருஷங்களாக தமிழ் சமூகம் வீழாம தாங்கிக்கிட்டு இருக்க ஒரு ஆயுதம் வந்து அறிவு ஆயுதம். அந்த அறிவினுடைய தந்தை வந்து என்றென்றைக்குமான மனித குல மேம்பாட்டுக்கு, மனித இனத்தினுடைய மேம்பாட்டுக்கு அறம் வழியாக சென்று சேரக்கூடிய அறிவு இருக்குல்ல, அதுதான் பெரிய ஆயுதம் அப்படிங்கிறத அப்படிங்கிற செய்தியை வந்து வள்ளுவர் இப்படி சத்தமே இல்லாம சொல்லிக்கிட்டே இருக்காரு. நியூஸ் எயிட்டீன் செய்திக்காக ஒளிப்பதிவாளர் பிரபாகருடன் வெற்றி.